இது நீ என்னமாங்க ஹாஃப் பாயில் போட்டுட்டு இருக்க? ஏம்மா அந்த முட்டை சரியா வேகவே மாட்டேங்குமா. நீங்க பாருங்களா வந்துட்டானு. அது எப்படி வேகாம இருக்கும்? நீ இந்த ஒரு முட்டை இருபது நிமிஷமா வச்சிட்டு இருக்கா. சிம்ல போட்டுட்டியோ? தள்ளு. ஆமா சிம்ல வச்சுட்டு வந்திருக்கா. ஏற்கனவே நம்ம ஸ்டவ் நல்லா எரியும் பாத்தியா? ஒழுங்கா கூட்டு வை, சீக்கிரம் வந்துடும். தள்ளு, என்னமே நான் உனக்கு பண்ணி தரேன். எம்மா எனக்கு சாப்பாடு கொஞ்சமா போட்டு கொண்டு வாங்க, நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன். குப்பை வண்டி தான் வந்துட்டுன்னு நினைக்கேன். நீ தள்ளு, அம்மா குப்பை போட்டு வரேன். வண்டி ரொம்ப தள்ளிலாம் எனக்கு. வரோம் வரோம், வெயிட் பண்ணுவோம். இன்னைக்கு மதியம் சாப்பாடுக்கு மீன் வாங்கிடலாமோ? ஆனா நல்ல மீன் கிடைக்குமான்னு தெரியலையே. சரி, அப்படி இல்லைன்னா ரசம் இல்லைன்னா சாம்பார் வைக்க வேண்டியதுதான்.
இது மட்டும் தானே?
ஆமா இவ்வளவுதான்.
வீட்டில் ஏதோ பிளாஸ்டிக் இல்லைன்னா அட்டைப்பெட்டி இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க.
இல்லைனா எல்லாத்தையுமே முந்தானத்து வந்தீங்கல்ல போட்டாச்சு, இவ்வளவு தான் இருக்கு.
ம் சரி தாங்க.
உங்களுக்கு இந்த மாசம் நான் காசு தந்துட்டேனா?
ஆமா முன்னாடியே தந்துட்டீங்க.
சரி சரி, நாங்க எனக்கு மறந்துட்டா அதான் கேட்டேன்.
இது வேண்டாம்மா.
என்னது வேண்டாமான்னு?
உங்க குப்பை தொட்டியில இந்த பாக்ஸ் கிடந்துச்சுன்னாங்க.
இது என்ன பாக்ஸ்ன்னே தெரியல. வேண்டாம்னே நீங்க கொண்டு போங்க. ஐயோ போயிட்டாரோ? சரி சரி, உள்ள என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். முட்டை கரெக்டா வந்துட்டா? ஆமா, கொஞ்சம் உப்பு தான் கம்மியா இருந்து. எம்மா எனக்கு இதே மாதிரி வேற சமைக்க சொல்லிட்டாங்கன்னு. ம் சரி சரி. முட்டைக்கு தீய கம்மியா வச்சானா ரொம்ப நேரம் ஆகும். கொஞ்சம் குட்டி வச்சுட்டானா உடனே வெந்துடும். ஆனா பக்கத்துலயே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இவ்வளவுதான் சரியா? நிறைய சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடு. வர வர ஒல்லியாயிட்டே போயிட்டு இருக்கா. நான் நிறைய சாப்பிட்டேன். அம்மா மதியம் நம்ம வீட்டுல என்ன சாப்பாடு? மீன் இருக்கான்னு பார்க்கணும். மீன் இல்லைன்னா ஏதாவது காய்கறி வச்சுதான் சமைக்கணும். ஏம்மா சிக்கன் எடுப்போம்மா? ம் ஒரு கால் கிலோ சிக்கன் எடுக்கலாம் பாத்தியா? சரி அப்பா வரட்டும். அப்பா வந்ததுக்கு அப்புறம் சிக்கன் எடுப்போம்னு. ஐ ஜாலி. மௌலி ஃப்ரண்ட்ல கதவை பூட்டிரு, அம்மா கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரேன். என்னாச்சு எனக்கு? காய்ச்சல் வருமோ? காலையிலே இருந்து ரொம்ப டயர்டா இருக்கு. காலையிலே ஒரு பெரிய வேலை முடிச்சிட்டேன். வீட்டில் இருக்க எல்லா குப்பையும் தட்டியாச்சு. என்னமோ மதியம் சமைக்க வேண்டியதுதான். ஆமா ஏதோ பாக்ஸ் இருந்தல்ல, அந்த பாக்ஸ்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் டேப் கூட யாரும் எடுக்கல, அப்படியே புதுசா இருக்கு. தெரியாம யாரும் போட்டுட்டு போயிருப்பாங்களா இருக்குமோ? சரி என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணும்.
ம், ஏதோ ஒரு பட்டன் மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சது வேற யாரோ வாங்கியிருக்காங்க ஆன்லைன்ல, தப்பா அங்க வந்துட்டு நினைக்கேன். சுவிட்ச் மாதிரி இல்லையே, ஏதோ பட்டன் மாதிரி தான் இருக்கு. என்னன்னு பாப்போம். உட்கார்ந்தானே இருந்தேன் இவ்வளவு நேரம், திடீர்னு எப்படி கீழே இறங்கி வந்தேன்? பிரஷர் இருக்குமோ? திடீர்னு கீழே தள்ளுதே. மௌலி, என்னாச்சு எனக்கு இப்படி ஆயிட்டு? இது கனவா? எம்மா, இந்த கட்டில் என்ன பெருசா இருக்கு. கண்ணாடி எங்க? ஐயோ கண்ணாடி கண்ணாடி, என்ன ஆச்சு எனக்கு? மௌலி, கிச்சன் எல்லாம் ஏன் தான் இவ்வளவு பெருசா தெரியுது? ஃப்ரிட்ஜ் ஒரு பெரிய மலை மாதிரி இருக்கு. இந்த பட்டன்ல அமுக்குனனாலதான் ஏதோ எனக்கு ஆயிட்டு. சும்மாவாது இருந்திருக்கணும். இப்ப நான் யாரு கண்ணுக்கு படமாட்டேன், எறும்போட சின்னதாயிட்டே. எம்மா, மௌலி, எம்மா, அம்மா எங்க போனாங்க? எனக்கு தண்ணி கோரிட்டு வர சொன்னேம்மா. ஏடி மௌலி, அம்மா அங்க இருக்கே பாரு, கீழே பாரு. சுடு தண்ணி தான் குடிக்கணும்னு சொன்னா, ஆனா பானையில சுடு தண்ணி இல்ல. நான் பச்சை தண்ணி குடிக்க போறேன். அம்மா வந்து அடிப்பேன், பச்சை தண்ணி குடிக்காத. ஐயோ மௌலி, என்ன பண்ணனே தெரியலையே. நான் பேசுறது அவளுக்கு கேட்கல நினைச்சேன். நான் தூக்கமா வருது, நான் தூங்க போறேன், நாளைக்கு படிக்க. மௌலி தூங்காத படி. ஆமா, ஏதோ சவுண்ட் கேக்குல. மௌலி, அம்மா தான், அம்மா தான் கூப்பிடுறேன், பின்னாடி பாரு. ஓ, என் போன் அடிக்கி. மௌலி, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா என்ன? இல்ல இல்ல, ஏதாவது ஒரு வழி இருக்கும் கண்டிப்பா. ஆ கவிதா, நீ தான் ஃபோன் பண்ணியோ? அப்படியா? எங்க அம்மாட்ட கேட்ட விட மாட்டாங்க. எங்க அம்மா எங்க இருக்காங்கன்னே தெரியல. இங்கதான் இருக்கு. நான் சும்மா இப்ப வாரேன், அதுக்கப்புறம் எங்க அம்மா எப்படி வந்தா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, உங்க வீட்டுக்கு உடனே வந்துடுறேன்.
மௌலி.
ஆமா, நான் ஹோம்ஒர்க் எதுவுமே முடிக்கல, இனிமே நாளை காலையில தான் பார்க்கணும். நான் நல்லா சாப்பிட்டேனா இப்போ தூக்கம் வருது. நான் வேணா உங்க வீட்டுக்கு வாரேன்னு. இப்போ எங்க அம்மாக்கு தெரியாது, எங்க அம்மா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, பயப்படாத, நான் வாரேன். ஏடி ஏடி மௌலி, போகாத, ஒழுங்கா உட்கார்ந்து படி போ. சரி கவிதா, நான் வாரேனே இப்போ. ஆ, நான் போனை வைக்கேன். ஆ ஆ. ஐயோ போனை வைக்காத, நான் கீழே விழுந்துருவேன். எம்மா, ஐயோ அம்மா உன் கண்ணு முன்னாடி தான் நிக்கேன் பாரு. எங்க போனாங்க? இன்னைக்கு ரேஷன் கடையும் கிடையாதுல்ல, மீன் வாங்க போயிருப்பாங்களோ? ஐயோ எனக்கு ஏன் அந்த நிலைமை? இடி நான் கீழே இருக்கேன் பாரு.
மௌலி வெளியே போகாத. உனக்கு நான் பேசுறது கேட்கும்ல? மௌலி நிஜமா உனக்கு கேட்கலையோ? உன் காது பக்கத்துல தானே இருக்கேன் மௌலி. போன் கொண்டு போகவா இல்லைன்னா அங்க வச்சுட்டு போவா? அம்மா வந்தா போன் அடிப்பாங்க. சரி கொண்டே போவோம். போகாத மௌலி, ஒழுங்கா உட்கார்ந்து படிட்டி, அடிக்க போறேன் பாத்துக்க. மௌலி மௌலி, நான் கூப்பிடாத இந்த பிள்ளைக்கு கேட்கவே மாட்டேங்குது. எப்பா
மௌலி எங்க போறா?
கவிதா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
சரி, அம்மா எங்க? அம்மா உன்னை இப்ப விட மாட்டால.
ஆ எப்ப நான் அம்மாவை தேடி பார்த்தேன்பா, எங்குமே இல்ல. அதான் நான் வீட்டை சும்மா இருக்கேன்ல, கவிதா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்னா நான் இருட்டுறதுக்குள்ள உடனே வந்துருவேன்.
சரி, அப்ப பாத்து போ.
ஏங்க நான் உங்களை கூப்பிடுறது சவுண்ட் கேட்கலையா? ரெண்டு பேரும் கீழே பாருங்க, உங்க உங்க பக்கத்துல தானே இருக்கு. எப்ப நான் போயிட்டு வரேன்.
ஸ்கூட்டில வரியா? அங்க கொண்டு விட்டுட்டு வரேன்.
அவளை போக விடாதுங்க, வேண்டாம்னு சொல்லுங்க. இல்லப்பா நான் நடந்தே போயிருவேன்.
சரிம்மா, பாத்து போ. சுமதி எங்க போனா? வேலை முடிஞ்சு வந்திருக்கேன். அவளுக்கு தெரியாதா டீ குடிப்பேன்னு? ஊர் ஊரா போய் கதை விட போயிட்டான்னு நினைக்கேன்.
ஐயோ என்ன திட்டாதுங்க, நான் எங்கேயும் போகல.
ஏதாவது சூடா குடிக்கணும் போலே இருக்க.
நான் உங்களுக்குன்னு டீ போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குடிங்க.
சுமதி தான் ஃபோன் பண்றான்னு நினைக்கேன். ஹலோ,
ஆ எப்ப நான் அனிதா பேசுறேன்.
ஆ அனிதாவா? சொல்லுமா, என்னாச்சு?
எங்க அனிதா எனக்கு ஃபோன் பண்ணா, நான் பேசுறது அவளுக்கு கேட்க மாட்டேங்க.
ஹலோ அனிதா, இருக்கியா?
ஆமாப்பா, இந்த அம்மாக்கு ஃபோன் பண்ணேன். அம்மா என் ஃபோனை அட்டன் பண்ணாங்க, ஆனா பேசல, எதுவுமே கேட்க மாட்டேங்குது. என்னாச்சுப்பா, அம்மா எங்க இருக்காங்க? டவர் எதுவும் இல்லையோ?
அதெல்லாம் எனக்கு தெரியலம்மா. நானும் வீட்டுக்கு வந்து இருக்கேன். இப்போ அவங்க அம்மாவை காணல. எங்கேயோ கதை விட போயிருப்பாளா இருக்கும். நான் மதிக்கு வேணா ஃபோன் பண்ணி பாக்கேன். என்னாச்சு, ஏதோ அவசரமா சொல்லணுமா?
இல்ல, அத்தையும் நானும் கடைக்கு போறோமா, அதான் அம்மாவும் வராங்களான்னு கேட்க தான் அடிச்சேன். சரிப்பா, அப்ப இருக்கட்டும், அம்மா வந்த பிறகு சொல்லுங்க, நான் வைக்கேன். ஆ ஆ. என்னாச்சுமா, அம்மா எங்கேயா? தெரியல அத்தை, அப்ப எங்கேயாவது போயிருப்பாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டோம், இப்போ போயிட்டு வரலாம். சரிம்மா, அப்போ வா, சீக்கிரம் போவோம்.
மதி, சுமதி அங்க இருக்காளா?
இல்லையாத்தா, சுமதி அக்கா அங்க வரல. என்னாச்சு?
அவ அங்க வீட்டுல இல்ல பாத்துக்க. ஏதோ சொல்லிட்டு போகல, அதான் கேட்டேன் எங்க இருக்கான்னு.
உங்க கண்ணு முன்னாடி தானங்க நான் இருக்கேன்.
ம் ஆமா, சரி, அங்க வந்தா சொல்லுன்னு. நானும் அதான் நினைச்சேன், ரேஷன் கடைக்கு போயிருப்பான்னு. சரி மதி, நான் அப்ப போனை வைக்கேன். ஆ ஆ.
ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.